இதேவேளை வடக்கில் இரு பொருளாதார மத்திய நிலையங்கள் அமைக்கப்படவுள்ளமை தொடர்பிலும் வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் கருத்து தெரிவித்தார்.
வவுனியாவுக்கு தர்றேன்னு சொல்லித்தான் அமைச்சர் கொண்டு வந்தவர். வவுனியாவுக்கு கொண்டு வர செய்கிறேன்னு சொல்லி போட்டு அங்கே சில பிரச்சனைகளை ஒரு அமைச்சர் ஏற்படுத்தி நாங்கள் நிபுணர்கள் ஊடாக எங்கு அது இருக்க வேண்டும் என்பதை பற்றி குறிப்பிட்டு அதனை அடையாளப்படுத்தி சொன்னதன் பிற்பாடு இல்லை வேறு இடத்துல வேணும்னு சொல்லி இன்னும் ஒரு அமைச்சர் குறிப்பிட்டார். அதில் இருந்துதான் இந்த பிரச்சனை ஏற்பட்டது. அதற்கு பின்னர் என்னோடு சம்பந்தப்பட்ட அமைச்சரோடு நான் போய் பேசிய போது, நான் தாண்டி குளம் வேண்டாம், ஓமந்தையும் வேண்டாம், இந்த வவுனியாவுக்குள்ளேயே ஒரு இடத்தை தேவைன்னு சொல்லி அவர் சொன்னார். வவுனியா நகரத்தில் இப்படிப்பட்டதில் வைக்கிறதையும் பார்க்க வவுனியா நகரத்துக்கு புறமாக வைக்கிறது தான் நல்லதுண்டு. ஆனால் அவர் அது கேட்கவில்லை. அதனால் தான் நான் மதவு வைத்த குளம் என்ற இடத்தை நான் அடையாளப்படுத்தி கொடுத்திருந்தேன். அதன் பின்னர் நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரவில்லை என்று அமைச்சர் ஹரிசன் அவர்கள் மதவாச்சிக்கு இதனை மாற்ற வேண்டும் என்று கேபினட்ல பேப்பரும் போட்டுட்டார். ஜனாதிபதி அவர்கள் எங்களுடன் பேசியதன் பிற்பாடு அவர் சொன்னார், இந்த பொருளாதார மையம் வட மாகாணத்திற்கு உரியதாக ஆக்கப்பட வேண்டும் என்று. With the greatest stress for fisheries market in Mankulam and a greater stress for vegetables in மதவு வைத்த குளம் என்று அதில் சொன்னார். அதாவது அதுக்கு கூடிய ஒரு வலு கொடுக்கறத மாதிரி. ஆனால் அதுக்காக வேண்டி மற்றதை அங்கே வைக்கிற இல்லையண்டு இல்லை, ரெண்டையும் செய்யலாம். ஆனால் அது ஒரு பிரச்சனைக்கு ஏற்படும் எனக்கு தெரியாது. எங்களுடைய அமைச்சர்கள் அது போடவளும் போடவளும் என்று தாங்களா நினைச்சு சொன்னபடியா நான் அதை போட வேண்டி வந்தது. இப்பவும் எனக்கு அமைச்சர் டெனீஸ்வரன் அனுப்பின கடிதம் இருக்குது, நீங்கள் எப்படியாவது இதை மீனுக்கு போடுங்கோ, இதை மரக்கறிக்கு போடுங்கோன்னு இருந்தவர். ஹரிசன் கேட்டிருந்தபடியால் மினிஸ்டர்ஸ் கேட்டவர். ஆனால் இது எந்த விதமான முடிவும் நாங்கள் எடுக்கல. இது வேறு ஏதோ காரணத்துக்காக வேண்டி எங்களை கொண்டு வச்சு செவிச்சதோ எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் நாங்கள் நடவடிக்கை எடுக்கும் போது எல்லா ஆதியோடு அந்தமா இது சம்பந்தமாக விசாரித்து உரியவர்களோடு பேசி பாராளுமன்ற அங்கத்தவர்கள் எங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாரோடையும் பேசி இறுதி முடிவு எடுக்கிறோம்.